அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello hello. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நிக்கா என்ற திருமண வாழ்க்கை ஒப்பந்தம் ஆரம்பமாகிறது. அதை உங்கள் மத்தியில் வழி சாட்சி திருமண தம்பதிகள் உட்பட பெயர்களை சொல்லி நிர்வாகி இப்பொழுது வாசித்து உங்கள் மத்தியில் சமர்ப்பிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழும் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் ரஜப் மாதம் பிறை நான்கு, ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் அஞ்சாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் சென்னை மூன்றாவது தெரு இந்திரா நகர் விருகம்பாக்கம் முகவரில் வசிக்கும் எம் முகமது அனிபா, எம் ஷாஹிதா இவர்களின் இரண்டாவது மகன் எம் ஆரிஃப் அகமது என்ற மணமகனுக்கும் சென்னை எட்டாவது குறுக்கு தெரு அண்ணா குடியிருப்பு எம்ஜிஆர் நகர் சென்னை எழுபத்தி எட்டு முகவரியில் வசிக்கும் எம் காதர் முஹைதீன், க ரமிஷா பேகம் இவர்களின் மூன்றாவது மகள் க ஜமீமா பாத்திமா என்னும் மணமகனுக்கும் மகர் பன்னிரண்டு கிராம் தங்கம்.
பன்னெண்டு கிராம் தங்கம் மகர் என்று மர்ஹூம் எம் முகமது கனிபா அவர்களுடைய மகன் பன்னெண்டு கிராம் தங்கம் காதர் முகைதீன் அவர்களுடைய புதல்வியை திருமண ஒப்பந்தம் செய்ய சம்மதமா?
சம்மந்தம்.
சம்மதம். உங்களுக்கு சம்மதமா? வழியாக இருந்து பொறுப்பாளர் காதர் முகைதீன் முகமது யூசுப் அவர்கள் தந்தை, உறவு உறவு முறை தந்தை, பூனாம்பட்டி தூவூர் சிவகங்கை மாவட்டம் என்ற விலாசத்தில் வசிக்கும் அவர் வழியாக இருந்தும் தந்தையாக இருந்தும் ஜமாத் முன்னணியில் இந்த திருமணத்தை மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறீர்களா? மகளுக்கு ஒப்பந்தமா?
சம்மதம் தானே? சம்மதம் என்று இதை திருமணம் நடைபெற இருக்கிறது. இதுதான் இஸ்லாமிய திருமணம். சரிங்களா? இஸ்லாமிய திருமணங்கிறது லென்த் கிடையாது, இவ்வளவுதான். சம்மதமா இங்க சம்மதமா என்னங்க பெரிய அடுக்குமொழிகள், கிட்ட போய் நின்று கபில் தோ உங்களுக்கு விருப்பமா அப்படியெல்லாம் என்ன கிடையாது, கிடையாது. இப்படிதான், அவ்வளவுதான். இது கூட கிடையாது. இதை விட சிம்பிளா சொல்லலாம். நாம வந்து சில விஷயங்களை வாசித்து என்ன செய்திருக்கோம், மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறோம். அந்த அளவுக்கு எளிமையான திருமணம். அவன் திருமணத்துல வாழ்த்துக்களை சொல்லணும். இரு சாட்சியாளர் இருக்கிறார்கள். சாட்சியாளர்களிடம் கையெழுத்தை வாங்கி இன்ஷா அல்லாஹ் திருமண வார்த்தை சொல்வோம். சாட்சியாளர் ஆஹ் ஆண் வீட்டு மாப்பிள்ளை வீட்டு சார்பாக ஆசிப் அகமது முகமது ஹனிபா, தந்தை பெயர், விலாசம் மூணாவது தெரு, இந்திரா நகர், ஆழ்வார் திருநகர், சென்னை. கையெழுத்து போட்டீங்களா? பெண்ணிட்ட வாங்கிருங்க.
நீங்க போங்க, கையெழுத்து.
சாட்சிக்கு அப்புறம் கரெக்ட். சாட்சி சாட்சி முதல்ல போடு.
மச்சான் நீங்களும் போங்க.
அந்த நீள முதல்ல நீங்க போடுங்க. கையப்பம் ஆ அங்கே போடுங்க.
அவங்கள்ட்ட சொல்லிட்டு வாங்க.
இல்லை இல்லை ரெண்டு சாட்சி முடியும். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இல்லை, அடுத்து பெண் வீட்டு சார்பாக மகள்கள் இருக்குது. அதுக்கு பெண்மகள் சாட்சியா சொல்ல சொல்ல கையெழுத்து போட சொல்ல கொடுத்துறான். வழி யாரு? வழிக்கு சாட்சி. பெண்மகள் சார்பாக அபுபக்கர் அவர்கள் முத்தலிஃப். என்னங்க மேல போடுங்க, இந்த கோடுக்கு மேல போடுங்க. நெடுஞ்செழியன் தெரு, எம்ஜிஆர் நகர், சென்னை எழுபத்தெட்டு. அப்துல் முத்தலிஃபுடைய மகன் அபுபக்கர் அவர்கள் பெண் வீட்டு இரண்டாம் சாட்சியாக கையெழுத்து இடுகிறார். அந்த இடத்த காட்டுங்க. மூணு கையெழுத்து போடணும். ஆ, அங்கே நின்று அங்கே நின்று
ஃபர்ஸ்ட் மண்டபம் ஈஸ்வரி மகால், ரெண்டாவது மாடி.
ஒன்று அவர் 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 ஆ அவர்
மூணு இடம் போடணும்ல. ஆப்போசிட் ஆப்போசிட்.
அங்கே போட்டு ஆ சாட்சி, அந்த சாட்சி ரெண்டு சாட்சி முடிஞ்சிச்சா? சரி. மணமகன் பெண்ணிட்ட வாங்கிடுமா? முதல்ல முதல்ல பெண் பெண்ணிட்ட வாங்கி.
பெண் எங்க?
ஆ பெண் இங்கே உள்ள இருக்காங்க, உள்ளதானே இருக்காங்க. அதான் இங்கே இந்தாங்க.
பெண் சாட்சி எங்க?
பன்னெண்டு கிராம் தங்கத்தை மகராக அதன் வழியாகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடியவர் அதை பெறுகிறார். மகள்கிட்ட கொடுத்துருக்கு. என்ன சரிங்களா?
இருங்க இருங்க இருங்க, கொடுங்க. அங்கே அங்கெல்லாம் விட்டுருங்க, இங்கே வாங்க. மணமக்கள் கையொப்பம் இங்கே போடுங்க. சரியில்லை? அந்த போட்டாக்கு நிறைய இது மணமகன் இல்லை டிக் பண்ண வேண்டாம்.
எங்க கைது பண்ணி டிக் பண்ணி கொடுத்து விடுங்க.
மணமகன் இங்கே, மணமகன் வேணாம், வேணாம்.
சரி இந்தாங்க, தெரியுங்களா? நீங்கள் வரீங்களா கூட? இந்தாங்க, நீங்கள் நிர்வாகி போங்க. இந்த இது கீழே மூணு பாருங்க. நீங்கள் அங்கே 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 எங்க அங்கே அங்கே போங்க. அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுதான் இஸ்லாமிய திருமணம். திருமணங்கிறது இதுதான். சாட்சி கையெழுத்து. அது போக இந்த மகளை என்ன செய்திருவோம், அவர்களிடம் ஒப்படைத்து விடுவோம். இதுதான் இதனுடைய திருமணத்துடைய பத்து நிமிடம். மற்றபடி சில உரைகளை உங்களுக்கு மத்தியில் பேசியிருக்கிறோம். சம்மதம். ஆ, இப்ப மணமகன் ஒன்று மூணு மூணு போட்டாங்களா? சரி, மணமகன் போடுங்க. இதுக்கு ஒரு நிமிஷம். மணமகன் மணமகள் கையெழுத்து இட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஉ பைனஹுமா ஃபில் கைர். அன்புக்குரியவர்களே, அனைவரும் வாழ்த்து சொல்லுங்க. பாரக்கல்லாஹ் சொல்லுங்க. பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஉ பைனஹுமா ஃபில் கைர். திருமண தம்பதியருக்கு வாழ்த்துக்கள். உங்க ரெண்டு பேரையும் நல்ல விஷயத்தில் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். இதான் வாழ்த்து முறை. அல்ஹம்துலில்லாஹ். ஆ ஆ நீங்க எழுத்து போட்டுருங்க.
வழி பொறுப்பாளர் இதுதானே கையொப்பம்
ஆ, வழி வரும் பாருங்க. மூணு போட்டுருங்க. ஏன்னா போன பெண்டிங் இருக்குது. எப்படிங்க?
மணமகன் கையெழுத்து, மணமகள் வழி பொறுப்பாளர் கையெழுத்து, சாட்சி ரெண்டு சாட்சி கையெழுத்து. மணமகன் மணமகள் ரெண்டு சாட்சி கையெழுத்து, வழி பொறுப்பாளர் கையெழுத்து. மணமகள் வழி பொறுப்பாளர் ரெண்டு சாட்சி.
நீங்க
ஆமாம், நீங்கள் போடுங்க. இதில் இதில் மேலே போட்டுருங்க.
மூணு கையெழுத்து அது
மூணு போட்டுருங்க.
ம் வாங்க.
கரெக்டாக இருக்கா?
நல்லா நல்லா அடிங்க. இப்போதான் சரியாக இருக்கணும். ஆ
இருக்கா?
அடிங்க. அடிச்சு
ஜமாத்தில் இருக்கு. எங்கே எங்கே?
ம்
சரியா?
ஓகே.
ஒன்று ரெண்டு அப்படி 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 கையில் அப்படி
இது மட்டும் நீ மேட்ச் பண்ணு. ஆஜி நீ தான் கேட்க பண்ணணும்.
இதை வச்சுக்கிறேன். தேவையில்ல. ஆ, இந்த கையில்
ஒயிட் ஒர்க் போட்டுக்கலாமா? ஒயிட் ஒர்க் போட்டுக்கலாமா?
போட்டுருமா?
போட்டுடலாம்.
ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தனியாக ஃபஸ்ட்டு சாப்பிட்டு சரிங்களா?
ஆ ஆ சரி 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 சரி.
அங்கே ரெடியாக அஞ்சு சேர் போட்டு.
சஸ்பெண்ட் போட்டுருக்காங்க அரபியில்.
எதுக்கு இவ்வளோ பேசி அரபியில் போடணும்னா? சரி, முடிஞ்சா? மூணு எல்லாம் முடிஞ்சா? இங்கே ஒரு சீலை வச்சு விட்ருவோம். சரியா?
இது மட்டும் போட்டுருங்க. இது வேறு
ஆமாம் ஆமாம். இதுக்கு இதுக்கு ஒரு ஒயிட் மார்க் போடணும். சகோதரர் கொஞ்சம் இது பண்ணிட்டேன், இல்லைன்னா விட்டுருவோம். ஆ, கொஞ்சம் இது தலைமையை கொடுத்துருவோம்.
வாடா
அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க எல்லாரும். எல்லாம் ஓகே
ம் மூணு இல்லைடா.
ஓகே, நேரம் இருக்கா?
ஆமா, ஓகே, முடிஞ்சா கீழே போட்டு மேலே ஓகே,
மெயின் இதுதானே.
கொஞ்சம் இல்லை, இன்னும் பாரக்கல்லா லக்க வேணா இன்னொரு தடவை எல்லாம் மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லுங்க. பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமஉ பைனஹுமா ஃபில் ஹைர். பாரக்கல்லா. ஆமாம், துவாங்கிறது வந்து கிடையாது, இதுதான் துவா. இந்த வாழ்த்து மடல் இதெல்லாம் பத்திரிகையில் அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஆமாம், பெரிய இல்லாததை சொல்றதுக்கு சட்டம் இல்லை. ஆமாம் ஆமாம், அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க. இல்லை மணமேடையில் இருக்குன்னா இதுக்கெல்லாம் சமம்.
கூட்டு போய் விட்டுவாங்க.
நீங்கள் யாருங்க அணைச்சாங்க? அணைச்சிட்டாங்க. ஹலோ, ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருளால திருமணம் நிக்கா என்ற திருமணம் சிறப்பாக முடிந்துவிட்டது.
உள்ள போங்க.
இஸ்லாமிய திருமணத்தை நீங்கள் பார்த்தீர்கள். எந்த வைபோகங்கள் வேற எந்த இதர சில்லத்தனமான விஷயங்கள் எதுவும் கிடையாது. இதுதான் இஸ்லாமிய திருமணம். அனைவரும் மணமகனுக்கு மறு ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஉ பைனஹுமா ஃபில் கைர். உங்கள் திருமண தம்பதியர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஜமாவு உங்களை ஒன்றிணைப்பான். நல்ல காரியங்களில் இரண்டு பேரையும் ஒன்றிணைத்து அல்லாஹு அருள் புரிவானாக. ஆமீன். இதுதான் அதற்கு உண்டான எனது அர்த்தம். அப்ப தீய காரியங்கள்ல ஒன்று சேரக்கூடாதுன்னு உள்ளுக்குள்ள இருக்கு, சரிங்களா? இவ்வளவு நேரம் அதுதான் உரையாடணும். அதனால அப்படிப்பட்ட நன்மக்களாக தம்பதியர்களை சீரும் சிறப்புமாக அல்லாஹ் அவங்க வாழ்க்கையை அருள் புரிந்து வாழ்க்கையை வழிவகுத்து அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு கொள்கிறேன். வாழ்கிறதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.